அவன் தானே சொன்னான். இப்ப என்ன சொன்ன?
என்ன
கல்வி காத்தான்றேன். அவன் என்ன சொல்றான்? நான் என்னத்தை சொல்லி விடுறேன்? கல்வி வாத்தான், கல்வி வாத்தான்றாங்க.
என்னத்த சொன்னேன்?
நான் என்ன சொல்லி விடணும்?
வார்த்தை வார்த்தை
போகட்டும்.
கல்வி ஹாத்தாளுக்கு, கல்வி காத்தாளுக்கு
மேலே மேலே உலகம், கீழே உலகம், ஈரேழு பதினான்கு உலகத்தில் கெடுகட்ட நாடா இருக்க முடியாது.
கல்வி காத்தான்ற உலகம் உலகத்தில் இருக்கக்கூடிய கள்ளிக்காடு
கள்ளிக்காடு,
கல்வி காடு
நாட கள்ளிக்காடு
கள்ளிக்காட்டை அகதகத்தோடு ராஜதான் சொல்ல முடியாது.
கேட்க முடியாது.
அது
எங்க அப்பாவுடைய பெயர் ராமு பெத்தநாயக்கர்.
பெத்தநாயக்கர்.
ஆமா, நாங்க எல்லாம் நாயக்கர் வம்சத்தை சேர்ந்தவர்கள்.
ஓ, நாய்க்கர் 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 நாய்க்கர்.
ஆமா, என் தந்தையார் பெயர் பெத்தநாயக்கர்.
பெத்தநாயக்கர்.
என்ன பெத்த அம்மாவுடைய பேரு குண்டச்சி.
அம்மா பேரு
என்னடா ஏடா நீ ஏன்டா சிரிக்கிற? நீ ஏன்டா சிரிக்கிற?
அது ஏன் வாயில வந்த
ஏன் சொல்ற பாபு?
வராத குண்டச்சி வடுவச்சர் சொல்ல முடியாது.
வாடி வச்சு பொண்ணுக்கு
எனக்கு இரண்டு அம்மா,
ஐயோ உனக்கு
இரண்டு அம்மா.
இருந்த அம்மா எனக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா.
எத்தனை படா? ஒரு அம்மா.
ஆமா.
அப்ப மகாராஜாவுக்கு
ஆ
அப்ப நான் இதோட ஒரு அம்மா இதோட ஒரு அம்மா கிடைச்சாங்க. அப்ப இப்படி இப்படி அப்ப நான் குனிவும் இப்படின்னு நான் ஊம்படன்னு அர்த்தம். அது ஊம்பணுமா? நானு ஓ ஊம்படான்னு சொல்லாத அளவுக்கு இப்படி
தவறா பேசாதடா, தவறா.
ஏன்
என் தந்தை தாயாருக்கு நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண் சொல்ல முடியாது.
சொல்லக்கூடிய
நான் தான் செல்ல பிள்ளை. என் தந்தை தாயார் என்னை மறுபடி கட்டளையிட்டிருக்கிறாரு. எங்க அம்மாவை நான் பார்த்தானு
அம்மா அப்புறம் அம்மா மாட்டு நான் ஓடுனுங்க, நான் ஓடுனதுன்னு சொல்ல முடியும்.
புரியா?
சாரிம்மா ஏமா பொண்ணு ஐயா பெத்தனாக்கிறா அண்ணாமா பொண்ணு செய்கிறாங்களா?
ஏப்பா
புள்ள வந்துது, புள்ள வந்துது, ஆயில பூரா வந்துக்குது.
தலை வந்துதா கால் வந்துதா? மகனாகப்பட்ட தவப்புகள் என்று சொல்லக்கூடிய கல்வி காத்தார் வந்திருக்கிறார்.
ஐயா அறுபடை உத்தரவு.
மாத்திர மாத்திர.
பேர் வாத்துக்கு லேட் ஆகும் கம்மி.
அழகு கண்மணி
அளவு அம்மா
போதும் நான் பெற்ற பாலா.
அம்மா
எப்பா கல்வி காத்தா என்னடா என் பிள்ளை?
எப்பா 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 சத்தம் போடாதீங்கப்பா, தயவு செய்து காலில் விடுவோம். சத்தம் போடாதீங்க. அம்மா அதான் ஏம்மா.
எப்பா கல்வி காத்தா.
ஏய், எவனே தான்
என்னை முன்னூறு நான் சுமந்தியோ. அம்மா.
போலோ நான் பெற்ற பாலா கண்மணி.
போடா.